உண்டு. ஆகவே இந்த சங்கம் மேற்கொள்கின்ற இந்த சங்கம் இந்த சங்க அன்பர்கள் உடம்பையும் உயிரையும் உயிரையும் அறிந்தவர்களாவார்கள். இந்த சங்க அன்பர்கள் நரகத்தை சொர்க்கத்தை அறிந்தவர்களாவார்கள். இந்த சங்க அன்பர்கள் ஜீவான்மாயும் பரமான்மாயும் அறிந்தவர்களாவார்கள். இந்த சங்க அன்பர்கள் எல்லாம் வல்ல பரபெருமத்தை அறிந்தவர்களாவார்கள். ஆகவே இந்த சங்கம் வளர்ச்சியடைய வேண்டும். இந்த சங்கம் வளர்வதற்காக நீங்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும். இந்த சங்கத்துடைய செயல்பாடே கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு மகிழ்ச்சி உண்ணு உண்ணுவதே உண்மை ஜீவகாருண்யமாகும். அதே உண்மை வழிபாடு. கடவுளால் படைக்கப்பட்ட மனித இனம் மற்ற ஜீவராசி நம்ம என்ன செய்கிறோம்? சங்க இந்த சங்கத்து சார்பாக பெருமாள் மேலே மேலே ஒரு எழு எழுபது எண்பது வானரங்கள் குரங்குகள் இருக்குது. வானரங்களுக்கு இங்கேருந்து ஒரு பையன் போகிறான், ஒரு மூணு மூணு நாலு பக்கம் சோறு கொண்டு போகிறான் மேலே. இதுக்கு வாகன செலவு கொண்டு போய் அங்கே இருக்க எழுபது எண்பது குரங்கு வானரங்களுக்கு சாப்பாடு தர்றான். தஞ்சையில் தஞ்சையில் என்ன செய்கிறாங்கன்னா பசுமாடுக்கு தஞ்சை தஞ்சை சங்கத்தில் வந்து அறக்கட்டளையில் தினம் பசுமாடுகளுக்கு ச தீனி போடுறாங்க, போட்டுட்டு வரோம். அது நம்ம பணம் கொடுக்குறோம். அதுக்கு அங்கே வ அங்கே வர மாடு பசுமாடுகளுக்கெல்லாம் புண்ணாக்கு அதுக்கு தவிடுக்கெல்லாம் பணம் தர்றோம். அங்கே ஒரு பக்கெட்டு தர்றோம். கஞ்சமலையிலையும் தர்றோம். கஞ்சமலையில் வார வாரம் அங்கே கஞ்ச அங்கே இருக்க வானரங்களுக்கு அது அது ஜீவன், அது நம்ம கடவுளாக படைக்கப்பட்டது. அங்கே இருக்க வானரங்களுக்கு குரங்குகளுக்கு அனுமார்களுக்கு கொடுக்குறோம். ஆஞ்சநேயர்களுக்கு ஆஞ்சநேயர்களுக்கு கொடுக்குறோம். ஆஞ்சநேயருக்கு அங்கே ஒரு எழுபது இரநூறு முந்நூறு குரங்கு அனுமான அனுமார்களுக்கு உணவு தர்றோம். இங்கே பெருமாமலை தினமும் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா செலவு செஞ்சு போய் கொடுக்குறோம். அதே சமயத்தில் ம அதுக்கு கடவுளாக படைக்கப்பட்ட முதல் மனிதன் அல்லவா, முதல் பிள்ளை அல்லவா மனிதன். அதுதான் இரண்டாவது. மற்ற ஜீவராசிலாம் ரெண்டாவது ஐட்டம். கடவுளால் படைக்கப்பட்டது அன்பு பிள்ளைகள். கடவுளுக்கு அன்பு பிள்ளைகள் யாருன்னா அது மனிதன் தான், மனித மனித வர்க்கம் தான். மனித வர்க்கத்துக்கு உணவு தர்றோம். மனித வர்க்கத்துக்கு உணவு கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ போயிருக்கு, கிராமத்துக்கெல்லாம் போயிருக்கு. கிராம உணவு அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை போகுது, பத்து மூட்டை போகும், பதினஞ்சு மூட்டை போய் இருபது மூட்டை போகும், முப்பது போகும், நாற்பது போகும், நாற்பத்தஞ்சு மூட்டை போயிருக்கு. ஏன்னா அன்னதானம் செய்கிறோம். எதுக்கு அன்னதானம் செய்கிறோன்னா நாம் கடவுளை ஆசி பெறுவதற்காக. அவன் அன்னதானம் செஞ்சிருக்கு. இந்த சங்கமே ஜீவகாருண்யத்துடைய உச்சது. ஜீவகாருண்யத்துடைய ஜீவகாருண்யத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாருங்கள் அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கு. ஞானத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாருங்கள் சன்மார்க்க அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கு. ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் வாருங்கள் ஞான அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கு. உடம்பை உயிரை உண்டு சேர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வாருங்கள் ஆன்ம அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கு. உடம்பு உயிரையும் சேர்க்கின்ற இடத்தை சொல்லுகின்ற இடம் அகத்திய சன்மார்க்க சங்கம் தான். உடம்பு உயிரையும் சேர்க்கின்ற உடம்பு உயிரையும் சேர்க்கின்ற இடம் இடது பக்கம் வருகின்ற காட்டு உடம்பு, வலது பக்கம் வருகின்ற காட்டு உயிர், ரெண்டையும் சேர்க்கின்ற இடம் புருவத்தி. ரெண்டையும் சேர்த்து ரேசித்தால் பூரித்து கும்பித்து நிறுத்தினால் அங்கு ஒரு வேதியியல் நடக்கும். வேதியியலை பற்றி அறியக்கூடிய வை வேதியியலை உடம்பையும் உயிரும் சேர்த்து வேதியியல் செய்யணும். வாருங்கள் அங்கே உங்க அகத்திய சன்மார்க்கத்துக்கு வாருங்கள். உடம்பு உயிரும் சேர்க்கக்கூடிய இடத்தை அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து வருகின்ற பிறவி வெல்லணுமா? வாருங்கள் அகத்திய சன்மார்க்கத்துக்கு. மரணமில்ல பெருவாழ் பெற வேண்டுமா? வாருங்கள் அகத்திய சன்மார்க்கத்துக்கு.
ஐந்தொழிலும் செய்யும் வல்லமை வேண்டுமா? வாருங்கள் அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கு. கடன் சுமை இல்லாமல் இருக்க வேண்டுமா? நோய் இல்லாது இருக்க வேண்டுமா? மன அமைதி வேண்டுமா? தய சிந்தை வேண்டுமா? புண்ணியவனாக விரும்ப புண்ணியவனாக விரும்பினால் வாருங்கள் அகத்திய சன்மார்க்க சங்கத்தான். நாம் எல்லாம் புண்ணியவனாக புண்ணியவனாக வேண்டுமென்றால் அகத்திய சன்மார்க்கத்தை இருந்து செயல்பட வேண்டும். ஆகவே ஒவ்வொரு வாரமும் இதை பற்றி பேசுவேன். வருகின்ற இனிமேல் பேச போவதெல்லாம் உடம்பையும் உயிரை பற்றி பேசதான் போகிறோம். உடம்பையும் உயிரை பற்றி தான் பேசுகிறோம். ஏனென்றால் அவன் அறிந்து கொள்ள வேண்டியது உடம்பையும் உயிரையும். உடம்பை உயிர்ந்த உடம்பையும் உயிரை அறிந்த மக்கள், உடம்பையும் உயிரையும் உயிரையும் அறிந்த மக்கள் அதை இரண்டையும் சேர்த்து புருமத்தியாக புழு புருமத்தியாகிய சுழிமுனையில் செலுத்தி வைத்தால் என்ன செய்யும்? அது வேதியில் நடக்கும். உள்ள ஒரு வேதியியல் கனல் ஏற்று கனல் ஏறும். கனல் ஏற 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 தேக கசடு நீங்கும். தேக கசடு நீங்கினால் மீண்டும் பிறக்க மாட்டான்.